வணக்கம். பாஜகவோட கோட்டைன்னு சொல்லக்கூடிய இடத்துல நடந்திருக்கக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் மாபெரும் வெற்றியை பதிவு செய்திருக்கிறது. இதில் ஆச்சரியம் என்ன தெரியுமா? அந்த தொகுதியில் பாஜக ஒரு ஓட்டு கூட வாங்கலை. பாஜக வாங்கியிருக்கக்கூடிய, மோடி வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகளுடைய எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? 0, 0, வட்டம், முட்டை. The Indian express என்று சொல்லக்கூடிய ஊடகம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். கர்நாடகாவில் கடகான்னு சொல்லக்கூடிய ஒரு டவுன் பஞ்சாயத்தில் நடைபெற்ற தேர்தலில் பாஜக, அது அவர்கள் பாரம்பரியமாகவே அங்கே அவர்களுடைய கோட்டை, அந்த இடத்துல பாஜக தான் வெற்றி பெறும். அந்த இடத்துல நடைபெற்றிருக்கக்கூடிய தேர்தலில் பாஜக படுதோல்வியை சந்தித்திருக்கிறது. மொத்தமே அந்த தொகுதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ 418 வாக்குகள் உண்டு. இந்த 418 வாக்குகளில் ஒரு ஓட்டு கூட பாஜக வாங்கலை. பாஜக 0 வாங்கியிருக்கு. ஏறத்தாழ 314 வாக்குகள் பெற்று காங்கிரஸ் அந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கு. எஸ்டிபி கட்சி உங்களுக்கெல்லாம் தெரியும், அந்த கட்சியை 74 வாக்குகள் அந்த தொகுதியில் வாங்கியிருக்கிறாங்க. இப்போது காங்கிரஸ் அந்த இடத்துல வெற்றி பெற்றுடுச்சு. இப்போ உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய பாஜக காரங்களாம் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? அது முஸ்லீம்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய பகுதி, அதனால தான் நாங்கள் தோத்தோம் அப்படின்னு சொல்கிறானுங்க. அடடா, வா வேட்பாளர்னு ஒருத்தன் நின்னா இல்லையடா, அவங்க வீட்டுக்காரங்க உனக்கு ஓட்டு போட மாட்டாங்களா? 5 பேர் கூட இல்லையாடா அந்த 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 தெருவில், அந்த ஊரில் 5 பேர் கூட பாஜகவுக்கு இல்லையா? ஒருத்தன் கூட இல்லையா? அந்த ஃபேமிலிலே யாருமே இல்லையா? இல்லை அவர் அவருக்கு போடலையா? என்னடா நடந்தது அப்படின்னு கேள்வி கேட்டால் வழக்கமாக என்ன பண்ணுவானுங்க நமக்கு தெரியும். 0 வாங்கியிருக்கிறது. தமிழ்நாடு தான் பொதுவாக பாஜக அவருக்கு 0 கொடுக்கும், கேரளாவும் கொடுக்கும். இப்போ அந்த பட்டியலில் கர்நாடகாவும் சேர்ந்துருக்கு. இன்னொன்று, முஸ்லீம் மக்கள் பெரும்பான்மையாக இருக்கிறதுனால தான் நாங்கள் 0 ஓட்டு வாங்கணும்னு சொன்னால், நாங்கள் இன்னொரு கேள்வி உங்களை பார்த்து கேட்போம். அது என்னது? அதாவது அயோத்தி என்று சொல்லக்கூடிய இடம் இல்லையா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அயோத்தி, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் இன்றைக்கு ராமர் கோயில் கட்டியிருக்கிறீர்கள் நீங்கள். அந்த இடத்தில் அது கட்டியதற்கு பிறகு நடைபெற்ற தேர்தலில் என்ன நடந்தது? அங்கே என்ன நடந்தது அப்படின்னா பாஜக படுதோல்வியை சந்தித்தது. ஏன்? இப்போ வாரணாசியில் கூட மோடி வெற்றி பெற்றது, அது நாங்கள் அதை கண்டுபிடிப்போம், மோடி வெற்றி பெற்றது வாக்குகளை திருடியதன் மூலமாகத்தான், வாரணாசியினுடைய டிஜிட்டல் ஆதாரங்களை எங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு ராகுல் காந்தி சவால் விட்டுட்டு இருக்கிறாரு. யாரும் எதுவும் பேச மாட்டேங்கிறாங்க. தேர்தல் ஆணையம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி பேசிட்டு ஓடணும். இப்போ தேர்தல் ஆணையர் எங்கே இருக்குன்னு இல்லை, ஏற்கனவே ஒருத்தர் ஃபாரின் ஓடிட்டாருன்னு சொல்கிறாங்க, ஊடகங்களில் செய்தி வருது. இன்னொருத்தர் அன்னைக்கு பேசினவர், அதுக்கப்புறம் என்ன ஆச்சு என்னங்கிறதெல்லாம் யாருக்குமே தெரியல. அப்போ நீங்கள் பொதுவாக தோல்வி அடையும் போது ஏதாவது சொல்கிறது இருக்கு இல்லையா, அது இந்திய மக்கள்கிட்ட எடுபடாது. இப்போது தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகம் இப்படி இந்தியா முழுவதும் ஒட்டுமொத்த மாநிலங்களும் பாஜகவிற்கு முட்டையை கொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இது உறுதிபட தெரிவித்திருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு இந்திய மக்களுடைய மிக முக்கியமான பேசுபொருள் என்ன? இவங்க வாக்குகளை திருடித்தான் ஆட்சி பொறுப்புக்கு வந்திருக்கிறாங்க. அதனால தான் அமித்ஷா போன இடத்துல என்னாச்சு, இங்கே திருநெல்வேலிக்கு வந்தார், ஒட்டுமொத்த சேர்களும் காலி.
நயினார் நாகேந்திரன் வீட்டுக்காரங்க கூட அந்த ஃபங்க்ஷனில் வருவாங்களான்னு கேட்டால், ஒன்று பிடிச்சி அழுத்தி பிடிச்சி எப்போ வாம்பா மானத்தை வாங்காதுன்னு சொன்னால் தான் வருவாங்க இல்லையா? பிஜேபிக்காரன் வீட்டில் இருக்கிறவங்க கூட இனிமேலாக இவங்க நிகழ்வுகளுக்கு வருவாங்கன்னா கண்டிப்பாக வரமாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது இது வந்து மிகப்பெரிய மோசடி நடந்திருக்கு, திருட்டுக்களின் மூலமாகத்தான் இவங்க வின் பண்ணியிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், 70-75 வருஷம் ஏறத்தாழ ஏழு ஒரு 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 அதில் வந்து ஒரு 60-65 வருஷம் காங்கிரஸ்காரன் இங்கே ஆட்சி வந்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் தில்லுமுள்ளு பண்ணால் மோடிங்கிற ஆள் இன்னைக்கு வந்திருப்பாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் நீங்கள். அவங்களுடைய ஆட்சி காலத்தில் எத்தனையோ முறை ஆட்சி அதிகாரத்தில் இருந்த ஒரு முறையாவது அவங்க மேலே இந்த மாதிரியான மிகப்பெரிய குற்றச்சாட்டுகள் என்றைக்காவது வந்ததுண்டா? எத்தனை பிரதமர்களை பார்த்திருக்கிறார்கள் இல்லையா? எத்தனை பெரிய தலைவர்களை காங்கிரஸ் கட்சி அந்த இடத்துல கொண்டு வந்து உட்கார வச்சிருக்கு. இது ஏதாவது நடந்திருக்கா? இல்லை. இப்போ கூட பாருங்கள், நேற்றைக்கு நீங்கள் பீகாரில் மோடி போகிறாரு. போன இடத்துல நமக்கெல்லாம் தெரியும் என்ன வடை சுடுவார்னு நமக்கு பயமாக இருந்தது. போன இடத்துல என்ன சொல்லிங்கன்னா, 16,000 கோடிக்கான நலத்திட்டங்களை நாங்கள் வந்து கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வடை சுட்டிருக்காரு. அந்த இடத்துல போனவர் என்ன பண்ணணும்? எப்பா ராகுல் காந்தி சொல்லிட்டு சுற்றுறாரு, எல்லா இடத்துலையும் சொல்கிறாரு, நாங்களும் அதை நம்புகிறோம், திருட்டு மோசடி பண்ணியிருக்கிறீங்க, வாக்குகளை திருடி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாரு, நாங்களும் அதை நம்புகிறோம், நீ இது குறித்து ஏதாவது ஒரு வார்த்தை பேசேன், நாங்கள் அதை பற்றி ஏதாவது கேட்கலான் இருக்கிற பேசேன் அப்படின்னு எதிர்பார்த்துருந்தாங்க. ஆனால் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட மோடி பேசலை. ஆனால் மோடி என்ன பேசினார்? போன இடத்துல நிறைய பேர் வந்தேரிகளாக இருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் வெளியேற்றணும் இல்லையா? எப்படி அமித்ஷா ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி பேசிட்டு வந்தார் இல்லையா, அதையே தான் அங்கே போய் அதே சங்கத்தான் ஊதிக்கிட்டு வந்திருக்கிறார். அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய அளவில் சிக்கலில் இருக்கிறார்கள். கட்சியே காப்பாற்ற முடியாத அளவிற்கு இன்றைக்கி மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து பாஜகவை கொண்டு வந்து உட்கார வச்சுருக்கிறாங்க. நான் ஒன்று சொல்கிறேங்க, நல்லா இருக்குங்க. இப்போது நாமெல்லாம் எதிர்பார்க்குறது என்னென்னா, இந்த எலக்ட்ரல் பாண்டுன்னு மோடி வந்து பெரிய அளவில் ஒரு கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அது வந்து மிகப்பெரிய ஊழலுக்கு வழிவகுத்துன்னு சுப்ரீம் கோர்ட்டு சொன்னாங்க. ஆனால் அது செஞ்ச மோடி மேலே நடவடிக்கை எடுத்தாங்களா அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டு பண்ணலை. இப்போ பீகாரில் வந்து வாக்காளர் திருத்த பட்டியல் அதனுடைய ஃபுல் லிஸ்ட் வந்து செப்டம்பர் 1ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் வருது. சரி, அது செல்லாதுன்னு தான் சொல்ல போகிறாங்க. ஏன்னா அதுக்கான ஆதாரங்களெல்லாம் ஏற்கனவே ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் அது பத்தாது. நான் என்ன கேட்குறேன்னா, 2024 பாராளுமன்ற தேர்தலில் மோடி வெற்றி பெற்றது செல்லுமா? பாஜக வெற்றி பெற்றது. ஏன்னா மகாதேவபுரங்கிற ஒரு இடத்துல இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, ஊழல் நடந்திருக்கு அப்படின்னா, இவ்வளோ பெரிய திருட்டு மோசடி நடந்திருக்கு அப்படின்னா இந்தியா பூரா என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க, இந்தியாவுடைய எத்தனை தொகுதிகளில் இவங்க பண்ணியிருப்பாங்க. அதனால தான் ராகுல் காந்தி இருக்கிற டிஜிட்டல் ஆதாரத்துக்கு கூட அடுத்த செகண்டே நான் சொல்கிறேன் எந்தெந்த இடங்களில் என்னென்ன பண்ணியிருக்கிறேங்கிற ஃபுல் டீட்டெயிலாக நான் கொடுக்குறேன்னு சொல்கிறேன். ஆனால் பயந்து கொடுக்க மாட்டேங்கிறான். இதானே நடந்துகிட்ருக்கு. அப்போ நம்ம என்ன கேட்குறோம், எலக்ட்ரால் பாண்டு தப்பு, அது மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு, ஆனால் அதை கொண்டு வந்தவன் மேலே எந்த நடவடிக்கை எடுக்கலை அப்படிங்கிறது இந்திய மக்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் ஆச்சரியமாக இருக்குது, அதிர்ச்சியாக இருக்குது.
இப்போ எஸ்ஐஆர்னு கொண்டு வராங்க. ஏன்னா இவிஎம்மில் செஞ்சிட்ருக்கிறது இப்போ அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த வாக்காளர் பட்டியலில் ஏதாவது பண்ணி வரணும். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒன்று. நீங்கள் 2014 ஒவ்வொரு தேர்தலில் பார்த்தீங்கன்னா வித்தியாசம் வித்தியாசமாக பல விஷயங்களை இவனுங்க பண்ணியிருப்பானுங்க. எல்லாமே மிகப்பெரிய மோசடிகளாக இருக்கும். அது இன்றைக்கி ஒவ்வொன்றா கண்டுபிடிக்கப்படுகிறது. அப்போ ஒன்றுலேருந்து இன்னொன்று தப்பிச்சுக்கிறதுக்கு இன்னொன்று, இப்படி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதை வந்து சுப்ரீம் கோர்ட் வேடிக்கை பார்க்கலாமா? நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, இப்படி ஒரு திருட்டு மோசடியை ராகுல் காந்தி அம்பலப்படுத்துகிறார், தன்னிச்சையாக சுப்ரீம் கோர்ட் வழக்கு எடுக்கும் அப்படின்னு நான் நினச்சேன். ஏன் எடுக்கக்கூடாதா? எடுத்து அதை உடனடியாக அதை சரிபார்த்தது பண்ணியது. ஏன்னா இந்திய ஜனநாயகத்திற்கு இதனால் பேராபத்து இல்லையா? வாக்கு திருட்டுனா சாதாரண விஷயமாங்க. ஒரு சின்ன தொகுதியிலேயே 1 லட்சம் போலி வாக்காளர்களை உருவாக்கி அங்கே வந்து சர்வசாதாரணமாக ஓட்டு போட வச்சுருக்கிறானுங்க, திருடி இருக்கிறானுங்க அப்படின்னா எப்பேற்பட்டவனுங்களாக இருக்கிறானுங்க. அப்போ இதற்கு உடந்தையாக இருந்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டாமா? அவங்க ஆயுள் காலம் பூரா அவங்க மேலே வந்து மிகப்பெரிய தண்டனை கொடுக்க வேண்டாமா? அந்த கட்சிக்கு தடை விதிக்க வேண்டாமா? இதெல்லாம் இந்திய மக்கள் எதிர்பார்க்கிற விஷயம் இல்லையா? அப்போ ஒட்டுமொத்தமாக நான் என்னென்னா, இதை யார் உணர்றதோ உணர்றாங்களோ அதெல்லாம் நமக்கு தெரியல. ஆனால் மக்கள் உணர்கிறார்கள். அதனால தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுதியில் ஒரு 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 வார்டில் நடந்திருக்கக்கூடிய தேர்தலில் ஒருத்தங்கூட பாஜகவிற்கு ஓட்டு போடலை, 0 ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டை தொடர்ந்து, கேரளாவை தொடர்ந்து, கர்நாடகாவை தொடர்ந்து இந்திய மாநிலங்கள் முழுமைக்கும் இன்றைக்கு 0 ஓட்டு, ஒத்த ஓட்டு பாஜக அப்படிங்கிறது வரத்தான் போகுது. ஏன்னா மோடியும் அமித்ஷாவும் போகிற இடம் பூரா என்ன சொல்கிறாங்க? உலகத்திலே பெரிய கட்சி, அதிகமான மெம்பர்ஷிப் இருக்கக்கூடிய கட்சி. ஆனால் மோடி பீகாருக்கு போகிறாரு, கூட்டத்துக்கு ஆள் இல்லை, காலி சேரு. அமித்ஷா இங்கே வர்றாரு, காலி சேரு, யாருமே இல்லை. என்னடா இவ்வளோ கோடிக்கணக்கில் ரசிகர்களை வச்சுருக்கிறீங்க, இவ்வளோ பேர் கட்சியை பெரிய கட்சின்னு சொல்கிறீங்க, எவனும் வரமாட்டேங்கிறானா, என்ன ஆச்சுடா உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் அதுக்கு பதில் இல்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.